Okay sir. Sir, நாம முன்னாடியே பேசியிருந்தோம் வந்து புதிய வகை Corona வரப்போகுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம்.
ஆமாம்,
ஆனா இந்த புதிய வகை கொரோனால எந்த விதமான பாதிப்பும் இல்லை அப்படின்னு சொல்றாங்களே சார், இது எந்த அளவுக்கு சார் உண்மை?
கண்டிப்பாக மக்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். இருந்தாலும் என்னதான் இருந்தாலும் அந்த நோயோட நோய் நோய் தான். ஸோ அது தாக்கம் வர சொல்ல மக்கள் கவனமாக இருந்தால் அதுக்கான உணவு முறைகள் முதல்லேருந்து நம்ம என்ன சொல்கிறோன்னா உணவு முறைகளை ஸ்ட்ரென்த் பண்ணுங்க. ஸோ ஸ்ட்ரென்த்தான உணவுகள், சூப் சம்மந்தப்பட்டது, வெஜிடபிள் சம்மந்தப்பட்டது, நல்லா காய்கறிகள், இதுக்கான வழிகள், கீரைகள் நிறைய சாப்பிட நம்ம கால்சியத்தை டெவலப் பண்ணிங்கன்னா இந்த வரக்கூடிய தன்மைகள்லாம் வந்து குறைச்சிடலாம். அது இல்லாமல் இப்போ வரக்கூடிய தன்மையாக இருக்கக்கூடிய இது இல்லாமல் மிகப்பெரிய நோய் ஒன்று உருவாயின்னு இருக்குது. அது சைனாலேயும் ஏற்பட்டிருக்கு. அது இல்லாமல் யூரோப் கண்ட்ரியில் வரத்துக்கான வாய்ப்பு உண்டு. சப்போஸ் அந்த யூரோப் கண்ட்ரியில் வந்தால் நிறைய இடத்துல ஸ்ப்ரெட் ஆகும். அப்படி ஸ்ப்ரெட் ஆகக்கூடிய நிலைமை ஒரு சொல்ல இந்த நோயோட தாக்கங்கள் அதிகமாகிடும். ஆல்ரெடி இப்போது சிங்கப்பூரில் வந்துடுச்சு. இப்போ பாருங்கள், இன்னும் ஒரு டூ த்ரீ மந்த்ஸில் எல்லாம் திரும்ப மாஸ்க் போட்டுன்னு சில வழிகள் வரதுக்கான, சில இடத்துல ஃப்ளைட்டு கூட கேன்சல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த மாதிரி நிலைமைகள் ஏற்பட போது மக்கள் ஒரு கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் இந்த மாதிரி நோய்கள் வர சொல்ல உடலை வந்து பிர பிரச்சனையை கொடுக்குற நோய்கள் உணவு வழிமுறைகளில் நம்ம வந்து கரெக்டாக கண்ட்ரோலில் இருந்தால் நல்லாயிருக்கும். அது இல்லாமல் கேரளாலேயும் பர்டிகுலர் இடத்துல சில நோய்கள் உருவாகுது. அது தமிழகத்தில் வரத்துக்கு வாய்ப்புண்டு, ஆனால் பெரிய பிரச்சனை ஆகாது. அந்த நேரத்தில் அவங்க எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுவாங்க. அது இல்லாமல் நம்ம சுகாதாரம் அதுக்கான வழி பண்ணிடும். அதே நேரத்தில் கேரளாவில் முக்கியமாக சில நோய்கள் உருவாயின்னு இருக்குது. ஸோ அங்கே மக்கள் வந்து கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்றத சொல்கிறார். இந்த தாக்கத்துலேருந்து வெளியே வரணும்னா உணவு வழிமுறைகள், பிராணாயாமம், மெயினாக ப்ரீத்திங் எக்ஸசைஸ். ஸோ ஆக்சிஜனை எப்படி நம்ம தலைக்கு எடுத்துன்னு போக தெரியணுமோ அந்த ப்ரீத்திங் எக்ஸசைஸை செய்யக்கூடிய தன்மை நமக்கு இருக்கணும். யோகா, அது இல்லாமல் மெடிடேஷன்ஸ், இது மூணுமே நம்ம யோகாவில் வந்து நல்ல ப்ராக்டிஸ் எடுத்துட்டாங்கன்னா பசங்க, அதனால் சின்ன பசங்க அது வலிமையான நிலைமை எடுத்துருந்தா அந்த பிள்ளைகள் நல்லாயிடும். அதனால் அதான். ஆனால் இப்போ தாக்கம் அதிகமாக இருக்குது. சில கண்ட்ரியில், சிங்கப்பூர்லையாக இருக்கலாம், வேறு வேறு எதர் கண்ட்ரியில் இருக்கலாம், சைனாவில் இருக்கலாம், தாக்கம் அதிகமாக வந்து குறைஞ்சிரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.